ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து நேற்று வந்து பால் காப்பி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டே இருக்காங்க. ஆல்ரெடி நானும் சொல்லியிருந்தேன், அட்ரஸ் வந்து நம்ம பொத்தேரியிலேருந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் பொத்தேரி ஸ்டேஷன்லேருந்து, அதே மாதிரி படப்பையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர், அதே மாதிரி மாடம்பாக்கம்ன்ற ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி உள்ளோடி வந்தோம்னா அங்கேருந்து இப்போ எத்தனை கிலோமீட்டர் அந்த ரூட்டை தான் நாங்கள் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். கரெக்டாக ஒரு மாடம்பாக்கத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போல் வருது. 5 கிலோமீட்டர் 5.5 கிலோமீட்டர் வருது. ஏகப்பட்ட ரூட் இருக்குது, அதனால சொல்கிறேன்.
இப்போ வந்து நாங்க ரூட் கண்டுபிடிக்கிற வேலையில தான் இறங்கியிருக்கோம்.
ஆமாம், ஒரு ஒரு இடமா சுற்றி பார்த்துடலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டவுட் கிளியராக வந்து நம்ம இப்போ யூடியூப்பில் வந்து கமெண்ட்டில் நீங்கள் கேட்குற டீட்டெயில் வந்து என்னால் அதில் வந்து கமெண்ட்டில் நம்ம ரொம்ப தெளிவாக சேட் பண்ணி பேச முடியாதுன்றதுக்காக தான் இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து நீங்கள் சேட் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் ரீப்ளை கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னோட நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு உங்களுக்கு அந்த இடம் பிடிச்சி போச்சுன்னா டேரெக்டாக ஓனர் நம்பரே கொடுத்துட்டு நீங்களே டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நீங்கள் இது பண்ணிக்காங்க. அப்புறம் வேறு என்னது வேற அதான் ஆமாம், ஷிஃப்டிங் ஒர்க் வந்து அதாவது ஒரு வீடை வந்து நம்ம மாற்றணும்னா அந்த ஷிஃப்டிங் ஒர்க்குன்னு இருக்கு, எப்பப்பப்பா தாங்க முடியாத ஒர்க்கு.
வேற ஷிஃப்ட்
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடை நம்ம என்ன சொல்கிறது, கல்யாணம் முடிஞ்ச உடனே இல்லை பாப்பா பிறந்தோடனே நம்ம திருப்பி இன்னொரு வீடு ஒன்று மாறி இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி கடையிலேருந்து பசங்க நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுனால டப்பு டப்புன்னு முடிஞ்சு போச்சு, ரொம்ப பெருசாக தெரில.
அதுவும் இல்லாம அப்ப கொஞ்சம் திங்ஸ் அது கம்மியா தான் இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஏறிட்டே இருக்கலாம் திங்ஸ்லாம்.
ஆமாம் ஆமாம், இப்போ ஏறிட்டு இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இல்லை அப்போ வந்து இப்போ வந்து
இப்ப முக்கியமா வசுக்குட்டி சன்குட்டிக்கே நிறைய அந்த பீரோ ஃபுல்லா துணி.
<laughs> ஒரு பீர் தனி பீரோ ஒன்று எப்பப்பப்ப படுற பாடு.
ஆமா.
இப்போ அதே மாதிரி ஷிஃப்டிங் வந்து இப்பவும் நமக்கு ஆள் இல்லாமல் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லை இப்பவும் கஷ்டமா இல்லை, அதுக்கு தான் சொல்கிறோம். இப்போ கஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நம்ம ஏற்றியாச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா காரில் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பொருள், அந்த சில்லறை ஐட்டங்கள், பெரிய பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 பெரிய பீரோ ஒரு
ஆனா ஷிஃப்ட் பண்றப்போ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சா உனக்கு?
ஏன்
இனிமே நம்ம எங்கேயும் ஷிஃப்ட் பண்ண போறது இல்ல அப்படின்ட்டு.
ஆமாம், அப்புறம் சொந்த வீட்டுக்கு வந்தாலே அதுதானப்பா கதை.
இதே நம்ம வேற வீட்டுக்குன்னா ஐயோ திருப்பியும் இதே மாதிரி வேற எங்கேயா ஷிஃப்ட் பண்ண வேண்டுமோன்ட்டு கஷ்டமா இருக்கும்.
இல்லை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோபா வந்து இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு சோபா வந்து பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. அது வந்து நம்ம தங்கச்சி வீட்டில் உள்ளது. அது வந்து கழிச்சு போட்டு வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா அது ஃபுல்லாகவே பிஞ்சிருந்துச்சு, அது வேண்டாம் தூக்கி போட்டுருவோம் நாங்கள். சரி நான் அதான் சும்மா இருக்கட்டும், மேலே ஏதாவது ஒரு துணி விரிச்சு அப்படி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து போட்டிருந்தேன். ஏன்னா அது வந்து வேஸ்ட் ஆனாலும் அதான் வேஸ்ட், ஆல்ரெடி வேஸ்ட் நமக்கு. நம்ம சொந்த வீட்டில் தான் அதாவது புதுசாக ஒரு சோபா போட்டோம்னா அந்த சோபாவை பொறுத்த வரைக்கும் அந்த சோபா எடுக்காமல் இருக்கணும், அந்த இடத்துல இருக்கணும்.
இல்ல எதுனாலும் நம்ம சொந்த வீடா இருந்தா இது பண்ணலாம், சொந்த வீடா இருந்தா இது பண்ணலான்ட்டு எல்லாமே ஒண்ணுமே பண்ணாம இருந்தோம்.
ம்,
இப்ப சொந்த வீடா வந்தாச்சு, இனிமே ஒன்னொன்னா பண்ணணும்.
ஏன்னா ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும், மொத்தமாக பண்ண முடியாது.
ஆமா.
ஒன்று ஒன்றா சின்ன சின்ன ஒர்க்காக நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
அவ ஒரு ஃபன் நடக்கும் வீட்டுல.
ஆ
வாடகை வீட்டுல இருக்கும்போது செவுத்துல ஆணி அடிக்கிறதுக்கு சொல்லுவான், இதே நம்ம சொந்த வீடா இருந்தா நம்ம இஷ்டத்துக்கு எங்க வேணாலும் அடிக்கலாம், இங்க நம்ம இஷ்டத்துக்கு அடிக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லுவான்.
<laughs>
சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு, நம்ம எங்க ஆணி அடிச்சு இந்த போட்டோ மாட்டோம் அங்க போட்டோ மாட்டோம்னா வேண்டாம், செவுத்துல ஆணி பட்டுரும் அசிங்கமா இருக்கும்.
இதுவும் வாடகை வீடு தானே.
நல்லா வாடகை வீடுன்ட்டு அப்படின்னு.
ஆ.
இப்ப பார்த்தா ஓனர் நான் தான். ஆனா என்ன இவன் ஓனர் மாதிரி பண்றான். செவுத்துல ஆணி அடிக்க விட மாட்டேங்கிறான், லைட்டா அழுக்கு போட்டு.
இவன் என்ன காலை மிதிக்க விட மாட்டேங்கப்பா செவுத்துல. இவ வர வரத்து கொஞ்சம் நெஞ்ச வரத்தா வரா. ஆமாம், அந்த மாதிரி நிலமையில இப்போ இருக்குது. இப்போ நம்ம ஷிஃப்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காரில் ஏற்றிட்டு அதை நாங்கள் பண்ணது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பொருள் மட்டும் நம்ம காய்கறி வண்டியில் வந்து நம்ம மச்சான் வண்டியில் மொத்தமாக கொண்டு வந்து ஒரு நடை அடிச்சாச்சு. அடிச்சுட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இப்ப வந்து எல்லாத்தையும் கொண்டு வீட்டுல இறக்கியாச்சு. இப்ப எல்லாத்தையும் அந்த அரேஞ்ச் பண்ற வேலை தான் ரொம்ப பெரிய வேலையா இருக்கு.
ஆமாம், இன்னும் வேலை இருக்குது. ஆமாம், அது போக ஹோம் டூர் வந்து கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹோம், அதாவது நம்ம ஹோமை வந்து தெளிவாக வச்சாதான் அது ஒரு ஹோம் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம டூர் போடலாம்னு சொல்லி பார்த்தோம்.
ஆமா,
இப்போ வந்து அது ஒரு ஹோம் இல்லாமல் சும்மா இருந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இன்னும் வந்து ஒரு வீட்டில் வந்து கபோர்டு அடித்து நிறையா
இன்னும் நிறைய வேலை இருக்கு. அதெல்லாம் முடிச்சாதான் ஒரு பெர்ஃபெக்டான ஹோமா வரும்.
இல்லை, கபோர்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஹோம் டூர் வந்து கண்டிப்பாக போட்டுரும். ஃபர்ஸ்ட் எல்லாம் பொருள்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா இப்போ நம்ம இப்படி கச்சாமச்சான்னு போட்டோம்னா நல்லா இருக்காது வீடை பார்க்குறதுக்கு.
ஆமா, இப்போ வந்து கச்சா எப்படி அடுக்கணும்னா அப்படிதான் இருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சம் வீடு வந்து சின்ன வீடு தான், அதனால அப்படிதான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சின்ன வீடு தான், பெரிய வீடு ஒன்று பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன். ம்
ஓரளவு கபோர்ட்லாம் அடிச்சா நீட் ஆயிரும்.
ம்
அதுக்கும் வந்து சில பேர் குறை சொல்லுவாங்க கமெண்ட்ல, வீட்டை எப்படி வச்சிருக்கா பாரு.
இல்லை, வீட்டை எப்படி வச்சிருக்கா பாருன்றதுக்கு, அதாவது சின்ன பிள்ளைங்க இருக்க வீடு வந்து அப்படிதான் இருக்கும்னு நிறைய பேருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சின்ன பிள்ளைங்க இருந்தாலே வீடு வந்து அப்படி கச்சாமச்சான்னு தான் இருக்கும்.
அது மாதிரி இந்த பழைய வீட்டுல வந்து நமக்கு ஆல்ரெடி அந்த சுவர்லாம் ஒரு மாதிரி இந்த தண்ணி வடிஞ்சு ஒரு மாதிரி அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா?
அதெல்லாம் தொடச்சி கழுவி எவ்வளவோ பாடு.
அதுக்கே கமெண்ட்ல திட்டினவ, முதல்ல வீட்டை க்ளீன் பண்ற வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் வீடியோ பார்க்கலாம் அப்படி போட்டிருந்தாவ.
ம்.
அதுக்கப்புறம் பாத்ரூம்ல வந்து நம்ம எவ்வளவு தேய் தேய் தேய்ச்சாலும் அந்த கரை போகாதுல்ல, அதுக்கு பாத்ரூம் வச்சிருக்க.
இல்லை, அது வந்து பாத்ரூம்ல ஒரு சில டைல்ஸ் வந்து இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணவங்களையும் குறை சொல்லல, டைல்ஸ் வந்து சில டைல்ஸ் அப்படிதான் இருக்கும்.
ஆமா ஆமா, அதுக்கே கமெண்ட்ல வந்து
இப்போ இந்த டைல்ஸ், இந்த வீட்டோட டைல்ஸ்லாம் பார்த்தா கரெக்டாக இருக்கு, பாத்ரூம்க்கு ஏற்ற மாதிரி கரை பட்டாலும் தெரியாத மாதிரி.
ஆமா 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 பாத்ரூம்க்கு ஏத்தாப்புல சி பாத்ரூம்லாம் நல்லா இருக்கு.
ஆ.
ஆனா ஹால் தான், ஹால் டைல்ஸ் என்ன தெரியுமா, கண்ணு தெரியுமா நீங்க எனக்கு பாப்பா உச்சார்ந்து போட்டிருக்கா.
ம். இல்லை, உனக்கு என்னமோ மற்ற நேரம் கண்ணு தெரியும் போல.
அது கொஞ்சம் ஒயிட்டா இருந்தாலும் எங்கேயாச்சும் தண்ணி இருக்குந்தா இது சுத்தமா தெரிய மாட்டேங்க, அதே கலர்ல இருக்கு.
ஆமா ஆமா, சரி ரைட், அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் போக இருப்பா.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, போக போக கண்ணு தெரிஞ்சிடும்.
ஆமாம், போ போ கண்ணாடி போட்டு கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்கேன்ல. சரி ரைட்டு, ஓகே டன்னு. இனி வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுற வீடியோவை அரேஞ்ச் பண்ணி நம்ம எவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆமா, இவன் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவான். இந்த இல்ல சீரியஸா இல்ல, இவன் வந்து சீரியஸா இப்ப வந்து ஷிஃப்ட் பண்றதுல இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஹஸ்பண்டோட வேலை ஷிஃப்ட் பண்றது மட்டும்தான், ஏத்தி இறக்குற வேலை மட்டும்தான்ட்டு நம்ம நினைக்கிறோம்.
ஏன்னா நான் ஹார்ட் ஒர்க் பண்ணாத மட்டும் தான் நான் வந்து வீடியோவை எடுக்க சொல்லியிருக்கேன். ம்.
ஆனா வந்து கூட மாட்டேந்து எல்லாத்தையும் அங்கங்க வைக்கிறதுக்கு நமக்கு வேலையே தெரியாத அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவான். உங்க ஹஸ்பண்ட்லாம் இப்படியான்ட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ண தோணாது, எதையுமே வந்து கழிக்க மாட்டேன். ஒரு குண்டூசி முத கொண்டு நம்ம காயலாங்கடையில் போட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி கடை வச்சிருக்கவங்களுக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். இல்லை, காயலாங்கடை பொருள் வந்து இந்த பொருள்லாம் வந்து இந்த பொருளுக்கு இவ்வளோ ஒர்த்துங்கிறது தெரியும். அதனால் வந்து எந்த பொருளும் வேஸ்ட் பண்ணாமல் வலிச்சு நக்கிட்டு, ஆமாம் வலிச்சு நக்கிட்டு, ஆமாம் இனி தான் கழிக்கணும், பொறுமையாக கழிக்கணும்.
அதனால எல்லாத்தையும் அள்ளி கொண்டு இங்க போட்டாச்சு. அதுல இனிமே தேவையில்லாததெல்லாம் கடையில கொண்டு வேண்டியதை கழிச்சிட்டு தேவையுள்ளதெல்லாம் வீட்டில் வைக்கணும்.
ஆமாம் சரி, ஓகே டன்.
டன்.
ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ நேரம் கழிச்சு தான் வீடியோக்குள்ளே போகணும். நம்மட்டி இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்? காரில். இவளுக்கு எங்கே போயிட்டு இருக்கோம்னா கார்லன்னு மட்டும் தான் சொல்ல தெரியும்.
புது வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
புது வீட்டு போயிட்டு இருக்கோம். ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு பொருளாக சும்மா நம்ம போகும்போது வரும்போது காரில் அப்படியே அள்ளிட்டு போகலான்றதுக்காக. ஏன்னா பால் காய்ச்சாச்சு, இனி வந்து நம்ம டைம் இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடணுன்றதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கோம்.
கையெடு கையெடு.
நம்ம ஒரு 3-4 ரவுண்டு நம்ம அங்கே வீட்டை பார்க்க போகும்போது அப்படியே அள்ளிட்டு போனாலே போதும் போல, பார்த்தியா?
ஆமா ஆமா,
ஆமாம், நம்ம அங்கே போகும்போது பார்க்கும்போது அப்படியே அள்ளிட்டு போயிட்டோம்னாலே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
பெரிய பெரிய பொருள்லாம் ஒரு ஷிஃப்டா ஏத்திட்டு வந்துட்டா போதும்.
ஆமாம் அவ்வளோதான்.
பீரோ அந்த மாதிரி ஐட்டம்.
ஆமாம், அதனால் காரை வந்து சீட்டெல்லாம் சாய்ச்சிட்டு ஜம்முன்னு லோடை ஏற்றியாச்சு. வண்டி அப்படியே பொறுமையாக மூவ் ஆகி போயிட்டுருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ போகும்போது அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துட்டோன்னா.
இந்த சைடு வரியா அந்த சைடு வரியா
அம்மா சரி சரி ரைட்டு. பாப்பா சின்னவ தூங்கிட்டா பெருசு தூங்குறதுக்கு சின்னங்கயா. வண்டி ஏதாவது பிரேக் டவுனாக இருக்குமோன்னு சார்?
தெரியலையே. ஏதோ ப்ராப்ளமா இருக்குமா?
ஆமாம் பிரேக் டவுன் தான் நினைக்கிறேன்.
ஏதோ ஆக்சிடென்ட் அந்த மாதிரி?
இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை.
இந்த வண்டியா?
இது இல்லை, இதுக்கு முந்தின கார் தான் ஏதோ ப்ராப்ளம். பிரேக் டவுன் தான் நினைக்கிறேன். இதில் பள்ளம் ரோடும் இன்னும் மழைக்கு அப்புறம் இன்னும் சரி பண்ணல. இல்லை சோதனை தாங்க இதெல்லாம். உடனே பிரேக் டவுன் தான்.
இந்த காரா?
ஒரு கார் பிரேக் டவுன்னால எவ்வளோ தூரம் டிராஃபிக் பற்றியா
நம்ம காரெல்லாம் இப்படி ஆச்சு நம்ம டென்ஷன் ஆயிட மாட்டோம்.
டென்ஷன் ஆயிரும். இது ஒன்றும் பண்ணவும் முடியாதுல்ல ஆனதுக்கப்புறம்.
ஆ ஆ
ஒரு வழியாக வந்தாச்சோ.
ஆமா,
எப்பப்ப என்ன பாருங்க, ரெண்டு பேரையும் வச்சுட்டு அனிசா பாம்போல சமாளிச்சுட்டு வரா. ரொம்ப கஷ்டம்தான். லலலா அவன்டி லலலா லலா லா லலலா லலா.
அவனை எழுப்பி விட்டுறாரு.
ஐயா அவனை எழுப்பி விடுறது இருக்கேன்.
சரி சரி.
சரி ரைட், நம்ம வீட்டுக்கு போயிட்டு பொருள்லாம் இறக்கிட்டு பார்ப்போம். என்னது ஆயி அவட்டி
ரசுக்குட்டி வந்தோடனே அவ பிளேஸ்ல உட்காந்தாச்சு.
அப்படி யார் இடம்? எப்ப எம்மா எப்ப எம்மா எப்ப எம்மா என்னம்மா?
தங்கச்சி அவட்ட கொடுத்துரு.
இப்போ ஷிஃப்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்லேருந்து ஏற்றுனது ஃபுல்லாக ஓரளவுக்கு ஏற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம பெரிய பொருள் ஏற்றிட்டு இருக்கோம். எங்கள் மாமாவுக்கு வந்து வீடு மாற்றுறதுனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க.
அல்வா சாப்பிடுற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அதனால் வந்து ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப எனர்ஜிட்டிக்காக வந்து மாற்றிட்டே இருப்பாங்க.
ஆமா, பொன்ராஜன் அப்படிதான் நல்லா தண்ணியால இருந்து எல்லாத்தையும் இறக்கி.
ஆமாம், ஏற்றி இறக்கி. ஆமாம், இப்போ நம்ம வந்து வாடகைக்கு வண்டி பிடிக்கும்னா ஐடியா கொடுத்ததே நம்மால் தான். ஆமாம், சரி இது நம்ம தேவையில்லாமல் வாடகை அதிகமாக கொடுத்துட வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே வந்து பொருள் கொண்டு வந்தாச்சு. இன்னும் அடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கம்மி.
இது வந்து முக்கால்வாசி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண பறவு.
ஆமாம், முக்கால்வாசியா?
ஆமா,
முக்காவாசி, ஆமாம் முக்காவாசி. இது காவாசி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ முக்காவாசினா வந்து கால் வைக்க முடியாது தரையில், அந்த அளவுக்கு மோசம்.
காவாசி திங்ஸ் தான் இருக்கு. ஆமா. ஃபர்ஸ்ட் அட்டைப்பட்டியெல்லாம் எல்லாத்தையும் மேலே மேலே மேலெல்லாம் போட்டோம்ல.
ஆமாம்
அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு அப்படின்னு எத்தனை ஷிஃப்ட்டு.
ஆமாம்
இது லாஸ்ட் ரெண்டு ஷிஃப்ட்டுக்குள்ள பொருட்கள்.
ஆம்
லாஸ்ட் ரெண்டு ஷிஃப்ட் கூட இல்லை, அதெல்லாம் நல்லா வச்சாச்சு.
ஆமாம் ஆமாம். ஒரு ஷிஃப்ட் பொருளே நம்ம காரில் எடுத்துகிட்டு வந்தது எவ்வளோ பொருள்.
ஆமா.
ஆமாம், ஓரளவுக்கு அடுக்கி எடுத்து முடிச்சிட்டோம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசி, மெயினாக ஏசி இருக்குது,
இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் ஓரளவு செட்டில் பண்ணிட்டா வீடு ஃப்ரீ ஆயிரும். ஏசி, அப்புறம் ரெண்டு டிவி, அப்புறம் இந்த இது என்னது இன்வெர்டர், அதுக்கப்புறம் என்னது ஹீட்டர், அதெல்லாம் செட் பண்ணிட்டா நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு.
வேலை ஃப்ரீ ஆயிரும். ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். சரி ரைட், இத்துடன் செய்தி அறிக்கை.
இடம் ஃப்ரீ ஆயிரும். முடிவடைகிறது.